சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பு இருந்த பொழுதெல்லாம் அதை தலை வணங்கி நம்முடைய ஆட்சியும் சரி கட்சியும் சரி முழுமையாக தலை வணங்கி நாட்டினுடைய நல்லதற்காக அந்த தீர்ப்பு வந்திருக்கிறது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு துணை நிற்கிறது. இதுதான் உண்மையான விஷயம். உச்ச நீதிமன்றத்திற்கு தெரிந்திருக்கிறது அரசு தன்னுடைய கட்டுப்பாட்டில் எதை கொண்டு வந்திருக்கின்றார், அரசு கொண்டு வருவதற்கு என்ன தகுதி இருக்கு, அரசனுடைய திட்டங்களுக்கு எதிராக யாராவது உச்ச நீதிமன்றத்தை அடிக்கடி போகும் பொழுது உச்ச நீதிமன்றமும் சரியான நேரத்தில் விரைவாக அந்த தீர்ப்பு கொடுத்து ஒரு பாலிசி பேராலிசிஸ் நம்முடைய நாட்டுல நடக்காதவாறு இன்னைக்கு கோர்ட் நடந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாமே இன்னைக்கு இந்தியா 2014 11வது இடத்துல பொருளாதார நாடாக இருந்தோம். இன்னைக்கு 2024 உலகத்தினுடைய 5வது பெரிய பொருளாதார நாடாக இருக்கின்றோம். 2028 முடியும் பொழுது உலகத்தினுடைய 3வது பெரிய பொருளாதார நாடாக மாறப்போகின்றோம். அதில் எந்த மாற்று கருத்து இல்லைங்கய்யா. அதற்கு நிச்சயமாக நம்முடைய நீதித்துறை சிறப்பா இருக்கணும். நீதித்துறைக்கு தேவையான எல்லா சலுகைகளும் இருக்கணும். நீதித்துறையினுடைய தூண்களாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு எல்லா சிறப்புகளும் இருக்க வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் விரும்புகின்றோம். நாங்களும் ஒரு மனிதர்களாக உங்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய வேலை பளுவை கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். கொரோனா காலகட்டத்தில், கோவிட் சமயத்துல ஒரு வழக்கறிஞர், அதாவது பெரிய வழக்கறிஞர் சொல்வதை விட எத்தனையோ வழக்கறிஞர், சாமானிய வழக்கறிஞர் கோர்ட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கேஸ் ரெண்டு கேஸுக்கு வர்றவங்க, எத்தனையோ பேர் டிராபிக் வயலேஷன் கேஸுக்கு மட்டும் கோர்ட்டுக்கு போற வழக்கறிஞர் இருக்காங்க. எத்தனையோ வழக்கறிஞர் பெட்டி அஃபென்ஸ்க்கு போறவங்க இருக்கிறாங்க. லட்சக்கணக்கான வழக்கறிஞர்கள் கோர்ட்டில் நடக்கக்கூடிய இந்த சிறு சிறு வாய்ப்புகளுக்காக காத்திருக்கின்றாங்க. அவங்க கொரோனா காலகட்டத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க என்பதை நாம் அனைவருமே பார்த்தோம். அதனால் சகோதர சகோதரர்களே, இன்னைக்கு இந்தியாவில் நிறைய உதாரணம் இருக்கு. டெல்லியினுடைய முதலமைச்சர் அவர்கள் டெல்லியினுடைய பார் கவுன்சிலுக்கு 100 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அல்லது யாராவது வேகமாக துரதிருஷ்டவசமாக இறந்து விட்டால் அவருடைய குடும்பத்தை கவனித்துக் கொள்வதற்காக. அதனால்தான் இந்த மேடையிலே உங்களுக்கு இதை சொல்ல வேண்டும் என்பது எங்களுடைய ஆசைங்க ஐயா. அன்பைய மக்களுடைய அன்பையெல்லாம் பெற்று பாரதிய ஜனதா கட்சி 2026 மக்கள் ஆதரவோடு ஆட்சிக்கு வரும் பொழுது எங்களுடைய முதல் வேலை welfare of lawyers and advocates, நம்முடைய வழக்கறிஞர்களுடைய அடிப்படை தேவைக்கு தேவையானதை பாரதிய ஜனதா கட்சி முன்னின்று உங்களோடு இணைந்து செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் உறுதிப்பட சொல்றோம். நிறைய கோரிக்கை இருக்கு. இன்னைக்கு வந்து 10 லட்சம் ரூபாய் ஒரு வழக்கறிஞருக்கு அடிப்படை காம்பன்சேஷனா இருக்கு. அது ஒரு வழக்கறிஞர் கேட்கிறாங்க, ஒரு சங்கம் இல்ல, அது 25 லட்சமா அதிகப்படுத்தணும். அது ஒரு ஆப்ஷன். அல்லது எதற்கு மாநில அரசு இந்த முடிவு எடுக்கணும்? அதற்கு ஒரு வழக்கறிஞர் கமிட்டி ஒண்ணு போட்டு அந்த கமிட்டியே கேஸ் பை கேஸா ஸ்டடி பண்ணும். ஒருத்தவங்க ரொம்ப போரா இருப்பாங்க, 20 வயசுல இறந்திருப்பாங்க, 25 வயசுல இறங்கியிருப்பாங்க. அவங்களுடைய ஒர்க்கிங் ஏஜ் நான் இன்னும் 35 வருஷம் இருக்கும், அவங்களுக்கு காம்பன்சேஷன் அதிகமா போக வேண்டியிருக்கும். இன்னொருத்தவங்க 50 வயசுல இறந்திருப்பாங்க, கொஞ்சம் பினான்சியலி ஓகேவா இருப்பாங்க, அவங்களுக்கு காம்பன்சேஷன் ஒரு மாதிரி போயிடும். சோ அந்த விகிதாச்சார அடிப்படையில வழக்கறிஞர் குழு ஒன்றை போட்டு அவர்களே மாநில அரசுக்கு ஆலோசனை சொல்லி அவர்கள் ஆலோசனையின்படி அது 25 லட்சமா இல்ல சில கேஸ்ல இன்னும் அதிகமா, அதனால நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குதுங்க ஐயா. அதை அனைத்தையும் உங்களோடு சேர்ந்து இணைந்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையிலே இது இருக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் உங்களுக்கு தெரிவித்து இந்த அற்புதமான, ஏன்னா அரசியல் பேசாம நான் பேசணுங்க ஐயா, அதனால் நீங்க எல்லாம் நேரம் கொடுத்து வந்திருக்கிறீங்க, மாற்றுக் கட்சி நண்பர்கள் வந்திருக்கிறீங்க. அதனால எந்த காரணத்திற்கும் கூட அரசியல் இங்கே பேசக்கூடாது. எப்படி நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நாம் அனைவரும் ஒன்றாக இருக்கின்றோம் என்பதை உங்க முன்னாடி பேச. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய காலகட்டத்தில் செய்திருக்கக்கூடிய ராமர் கோவில் மீது மட்டும்தான் என்ன சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடலீங்க ஐயா, எல்லா கேஸும் போட்டாங்க. ராமர் கோவில் கட்டியது தப்பு, ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பு படிதான் ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. அதுவும் நம்முடைய பிரதமர் மிக தெளிவாக சொன்னார். எல்லோரும் பாரதிய ஜனதா கட்சியை ரொம்ப அழகா சொன்னாங்க, நீங்க 1980ல சொல்றீங்க, நீங்க ஏன் ராமர் கோவில் கட்ட மாட்டீங்க? 2014ல தனி மெஜாரிட்டி வந்துட்டீங்க, பாராளுமன்றத்திலேயே சட்டம் போட மாட்டீங்க. 2019 தனி மெஜாரிட்டி வந்துட்டீங்க, பாராளுமன்றத்திலேயே சட்டம் போட மாட்டீங்க. அப்படி கேட்ட பொழுதெல்லாம் நம்முடைய பிரதமர் அவர்கள் சொன்னார்கள், அது போன்று சட்டம் போட்டு ஒரு வேலையை செய்தால் அது நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும், நாங்கள் இதை செய்ய மாட்டோம். தனி பெரும்பான்மை இருந்தாலும் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்குகள் முடியும் வரை பொறுமையாக காத்திருந்து அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒன்றாக நம்மோடு அழைத்து சென்றுதான் ராமர் கோவிலை கட்டுவோம் என்று சொன்னார்கள். அதன் பிறகு உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு பிறகு அந்த தீர்ப்புக்கு முழுமையாக கட்டுப்பட்டு உச்ச நீதிமன்றம் சொல்லியபடி இன்னைக்கு ராமர் கோவிலை கட்டி இன்னைக்கு ராமர் கோவிலுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வு நடத்தி நம்முடைய சகோதர சகோதரிகள் செல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது எவ்வளவு பெரிய நிகழ்வு நாங்க ஐயா, சவுதி அரேபியால மெக்கால ஒரு ஆண்டுக்கு நம்முடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் 2 கோடி பேர் போறாங்க. அவர்களால் சவுதி அரேபியாவுக்கு வரக்கூடிய வருமானம் 12 பில்லியன் டாலர் ஐயா, 12 பில்லியன் டாலர். வேட்டிகன் கிறிஸ்துவ சகோதர சகோதரிகள் வேட்டிகனுக்கு போறாங்க, ஒரு வருஷத்துக்கு 80 லட்சம் பேர் போறாங்க. அதன் மூலமாக வேட்டிகனுக்கு வரக்கூடிய வருமானம் 315 மில்லியன் டாலர். போன ஆண்டு திருப்பதிக்கு 2.2 கோடி சொந்தங்கள் சென்றார்கள். அதன் மூலமாக திருப்பதிக்கு வந்த வருமானம் 1200 கோடி. இந்த மூன்று தாங்க ஐயா இன்னைக்கு உலகத்துல அந்தந்த மதத்திற்கு ஒரு முன்னோடியான கோவில், அதிக மக்கள் ஃபுட்ஃபால் இருக்கக்கூடிய கோயில். சவுதி அரேபியா 2 கோடி, திருப்பதி 2.2 கோடி, நம்முடைய வேட்டிகன் 80 லட்சம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஆய்வறிக்கை சொல்லுகின்றது, அடுத்த ஆண்டு அயோத்தியாவுக்கு 5 கோடி மக்கள் செய்வார்கள் என்று. இதுவரை உலகத்துல எந்த ஒரு மதத்தலத்திற்கு யார் சென்றார்களோ அடுத்த ஆண்டு இரட்டிப்பாக ஒரு மதத்தலத்துக்கு போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அதன் மூலமாக அயோத்தியா உத்தரப்பிரதேசத்துக்கு வரக்கூடிய பொருளாதார மாற்றம் என்பது 4 லட்சம் கோடி ரூபாய் அடுத்த ஆண்டு அயோத்தியா வரக்கூடிய பயனாளிகள் மூலமாக. உத்தரப்பிரதேச அரசுக்கு அதன் மூலமாக வரக்கூடிய டாக்ஸ் 25,000 கோடி. நீங்க பாருங்க, ஒரு 1800 கோடி ரூபாய் கட்டப்பட்ட ராமர் கோவில், குழந்தை ராமருடைய இல்லம், இன்னைக்கு பொருளாதாரத்தில் உத்தரப்பிரதேச அடுத்த கட்டம் எடுத்து செல்வதற்கு தயாரா இருக்கிறான். இந்த எல்லா கோணத்தையும் பார்த்துதாங்க ஐயா உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்திருப்பாங்க. எல்லா கோணத்தையும் பார்த்து, மக்களுடைய மத நம்பிக்கையை பார்த்து, யாரும் புண்படாம, அதே நேரத்தில் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அவர்கள் கட்டுவதற்கான அந்த மசூதிக்கான இடத்தையும் கண்டுபிடித்து, அதையும் மாநில அரசுக்கு உத்தரவு போட்டு டைம் பவுண்ட் அடிப்படையில அந்த இடத்தை ஒதுக்கி அனைத்தையும் செய்து இன்னைக்கு இந்தியாவிங்க ஐயா இன்டர்னல் கான்ஃபிளிக்ட் இல்லாம இருக்கிறோங்க ஐயா. இன்னைக்கு இந்தியால there is no internal conflict. ஒரு நாடு வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் அந்த நாட்டுக்குள்ள பிரச்சனை இருக்கக்கூடாதுங்க ஐயா. அந்த நாட்டுக்குள்ள பிரச்சனை இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நாடு வளரும். வடகிழக்குல பிரச்சனை இன்னைக்கு கடைசி வடகிழக்கினுடைய உல்ஃபா புரோட்டாக் ஃபேக்ஷன் சமீபத்தில் டெல்லியில நம்முடைய அமித்ஷாஜி முன்னிலையில தன்னுடைய ஆயுதங்களை கீழே இறக்குவதாக புரோட்டாக் ஃபேக்ஷன் உல்ஃபா சொல்லிட்டாங்க. நாகாலாந்துல NSCN National Socialist Council of Nagaland அவர்களும் பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கிறாங்க. நக்சலிசம் என்பது கிட்டத்தட்ட சுருங்கி, முதல்ல பாத்தீங்கன்னா காட்மண்டு டு திருப்பதி காரிடார், இன்னைக்கு கொஞ்சம் இடத்துல நக்சலிசம் இருக்கு. இந்தியாவிற்குள்ள முதன் முதலாக அமைதியை பார்க்கின்றோம். ஹிந்து, இஸ்லாமியர், கிறிஸ்தவர், பௌத்தவர், சீக்கியர், இவங்க நமக்குள்ள இருக்கக்கூடிய அடிப்படை சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் எனக்கு சரி செய்து சுமூகமாக ஒரு பாரதியராக வாழ்வதற்கான ஒரு தடத்தை இந்த 5 ஆண்டுகள்ல உருவாக்கி இருக்கும். சிம்பிளாக சொல்லணும்னாங்க ஐயா, இந்தியால இன்னைக்கு பெர்மனன்ட் கான்ஃபிளிக்ட் இல்லைங்க ஐயா. Ayodhya was a permanent conflict. 1880 ஆரம்பிச்சு சுதந்திரத்தப்ப பிளேசஸ் ஆஃப் ஒர்க்ஷிப் ஆக்ட் கொண்டு வந்து அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி, அதன் பிறகு அயோத்தியா பாத்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலமாக ஒரு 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 ஊண்டு போல இருந்துச்சுங்க ஐயா, ஒரு இன்ஃபெஸ்டட் ஊண்டு போல. இன்னைக்கு அடிப்படை பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் தீர்வு கொடுத்து வளர்ச்சி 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 மட்டும்தான் நம்முடைய இலக்கு என்று 2024 நாம் காலெடுத்து வைக்கின்றோம். அதனால் இந்த அற்புதமான கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு, மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா மூத்த வழக்கறிஞர் பெருமக்களுக்கு உங்கள் நேரத்தை கொடுத்து வந்திருக்கீங்க. மேடைக்கு முன்னிருக்கையில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய வழக்கறிஞர் பெருமக்களுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. ஐயா, இன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, குறிப்பாக நம்முடைய நம்முடைய பாதுகாப்பை பொறுத்தவரை காவல்துறைக்கு சட்டம் இருக்கு, இன்பில்ட் சட்டத்துக்குள்ளேயே சட்டம் இருக்கு, அவங்களுக்கு இன்பில்ட் அது செக்ஷன் 353 எல்லாம் போட்டுறாங்க. இன்னைக்கு டாக்டர்ஸ்க்கு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. டாக்டர்ஸ் பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில இன்னைக்கு டாக்டர்ஸ்க்கு ஒரு சட்டம் வந்திருக்கு. பேஷண்ட் இறந்துட்டாங்க, உள்ள போறாங்க, சண்டை போடுறாங்க, உடைக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம். வழக்கறிஞர்களுக்கும் சட்டம் கொண்டு வர வேண்டிய காலகட்டம் இது. அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க ஐயா. அதுவும் வரும் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஐயா இவால்வ் ஆகி வந்திருக்கு. மருத்துவர்களுக்கான சட்டம் இப்ப வந்திருக்கு. உங்களோடு துணை இருப்போம். கட்சிக்கு எங்கெல்லாம் போரம் இருக்கோ எல்லா போரத்திலையும் இந்த குரலை நாங்கள் வைப்போம் என்கின்ற உறுதிமொழியை உங்களுக்கு வைக்கிறோம் ஐயா. அதனால் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய மூத்த வழக்கறிஞர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மீடியா நண்பர்களுக்கு, இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த எல்லா நம்முடைய சகோதர சகோதரிகள், குறிப்பாக அனிதா அவர்கள் தலைமையில பெரும் படை இருக்கு. நான் பால் கனகராஜன் பத்தி ஒரு வார்த்தையை நான் சொல்லணுங்க. பால் கனகராஜனுடைய அரசியல் என்பது ஒரு புதுமையான வேறு விதமான ஒரு அரசியல். அவரை சண்டே அன்னைக்கு போன் பண்ணீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் அவைலபிளா இருக்க மாட்டார். எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் காலையில ஃபேத்ஃபுல்லி ஒரு ப்ராப்பர் கிறிஸ்டியனாக தன்னுடைய கடமையை செய்து சர்ச்சில் கண்டிப்பா இருப்பார். அப்ப யாருமே அவரை பிடிக்க முடியாது. அதே நேரத்தில் சமீபத்தில் நம்முடைய உயர்நீதிமன்றத்தில் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சி அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஒரு ரைடு சம்பந்தமாக ஒரு போராட்டம் நடந்த பொழுது அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் அதில் பங்கேற்றார்கள். அதன் பிறகு பால் கனகராஜ் அண்ணே வாலண்டியர் போன் பண்ணி, இல்ல ஒரு போராட்டம் இருந்தது நான் பங்கேற்றேன்னு சொன்னார். நான் பால் கனகராஜன் சொன்னேன்னா, உங்க பர்சனல் வேற, உங்க ப்ரொஃபஷனல் வேற, உங்க பாலிடிக்ஸ் வேற, இந்த மூன்றையும் இணைத்து பார்ப்பதற்கு நான் தயாராக இல்லை. உங்க பர்சனல் லைஃப் உங்க பர்சனல் லைஃப், உங்க professional life as an advocate and lawyer அது உங்களுக்கு, பொலிட்டிக்கல் லைஃப் வேற. இந்த மூணையும் ஒரு மனுஷன் நேர்கோட்டு பாதையில வைத்திருக்க வேண்டும் என்று நினைச்சா அது முடியாதுங்க. இது வந்து ஒரு கம்பி மேல நடக்கிற மாதிரி. ஒரு அரசியல் கட்சிக்குள் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு சில இடத்துல டிஸ்அக்ரிமெண்ட் இருக்குன்னா அவருக்கு தான் செய்கின்ற வேலையின் மீதும் நம்பிக்கை இருக்கு, தான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியின் மீதும் நம்பிக்கை இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் பால் கனகராஜன் அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கு நான் சொல்றேங்க. எப்பொழுதும் நீங்க முதல்ல ஒரு வழக்கறிஞர், அடுத்து நீங்க ஒரு அரசியல்வாதி. எங்களுக்கு நீங்கள் வழக்கறிஞராக வேண்டும், அரசியல்வாதியாக வேண்டும். அதன் மூலமாக நாம் எல்லோரும் அரசியல் இருப்பது சாதி மத பேதம் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும், நம்பர் 1. இரண்டாவது ஐயா, வளர்ச்சி சமுதாயத்தை உருவாக்கணும், மிக முக்கியமானது. மூன்றாவது, சிஸ்டத்தை சரியா வச்சுட்டு போயிடணும். அதுக்கப்புறம் யாரு வந்தாலும் கூட சிஸ்டம் தன்னுடைய கடமையை செய்யணும். இதற்காகத்தான் நாம் அனைவரும் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் குறிப்பாக இந்த மேடையில அண்ணன் பால் கனகராஜ் அவர்களை பற்றி இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும் என்று ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு அது போன்ற ஒரு மேடை வந்திருக்கு. எனக்கு தெரியும் இங்க நிறைய பேர் பால் கனகராஜ் அண்ணனுக்காக வந்திருக்கிறீங்க. மாற்று கட்சியாக இருந்தால் பால் அண்ணன் சொல்லிட்டாங்க, பாலனன் சொன்ன பிறகு நாம் இங்கே வர வேண்டும் என்று அவர் மீது மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்கீங்க. அதே போன்ற மரியாதை தான் அவரும் உங்கள் மீது வைத்திருக்கின்றார்கள். தனிப்பட்ட முறையில் நான் பேசும்போது சொன்னானே, வேற கட்சினே அருமையான வழக்கறிஞர்னு ஜெம்னே அவர் வந்து அவ்வளவு சூப்பரா இருப்பாருன்னு, அவ்வளவு கிளீனா அவர் வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுவார். அந்த அளவுக்கு கட்சியெல்லாம் தாண்டி ஒரு மனிதனை மனிதனாக பார்க்கக்கூடிய அற்புதமான பண்பு அண்ணன் பால்கனராஜ் அவர்களுக்கு இருக்கு. அதே போல மேடையில் அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள், அண்ணன் குமரகுரு அவர்கள்லாம் பாரதிய ஜனதா கட்சியில நேரடியாக ஈடுபட்டு வேறு வேறு காலகட்டத்தில் தேசியத்தையும் ஆன்மீகத்தையும் வலிமைப்படுத்துவதற்காக எங்களோடு இருந்திருக்கின்றார்கள், இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, வழக்கறிஞர் பின்னுடைய மாநில தலைவர் அண்ணன் வணங்காமுடி அவர்கள் டெல்லியில் இருக்கிறாங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகள் வந்திருக்கிறாங்க, அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். பாரத் மாதா கி ஜெய். அக்கா பால்ராஜன் கேளுங்க, பிரச்சனை இல்லை, டைம் வந்து 1 o'clock, no problem.
இன்று நமது அதிகார முன்னிலையிலும் தலைவர் முன்னிலையிலும் இணைவதற்காக காங்கிரஸ்லிருந்தும் சில பாரதியிலிருந்தும் வழக்கறிஞர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் வாசலில் அவர்களை பதிவு செய்து நம்மிடம் பெயர் கொடுத்துள்ளார்கள். அவர்கள் ஒவ்வொருவராக பெயர் கூப்பிட்டு அழைக்கிறேன். அவர்களிடம் ஆல்ரெடி ஐடி கார்டு கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் மட்டும் மேடைக்கு வந்து தலைவர் முன்னிலையில் இணையும்படி கேட்டுக்கொள்கிறேன். பேர் சொல்லி கூப்பிடுறவங்க மட்டும் வாங்க, ஐடி கார்டு போட்டு வாங்க. மார்னிங் டேக் கொடுத்துருக்கோம், டேக் கொடுத்துருக்கவங்க மட்டும் வாங்க. அப்பா பேர் சொல்லி கூப்பிடுறேன், வேற யாரும் வர வேண்டாம். Bharath Chanda Babu, Nirmala N R Ravi, Chitrakala, wife of Ravi sir, Lavan advocate Congress வந்து இணைந்திருக்காங்க. P C Thirumalaisamy, R Sakthivel, கொஞ்சம் சீக்கிரமா. ஆசை தம்பி வினோத்குமார், கோபிநாத், விக்னேஷ், நிர்மலா, சங்கரி, குரு பிரசாத் காங்கிரஸ் வந்திருக்காங்க. மாலவியா, ஸ்ரீனிவாசன், விஜயஸ்ரீ, குருமூர்த்தி, லட்சுமி நாராயணன், சுபேச்சனன், சசி மேத்யூ, சக்திவேல். ஐடி கார்டு போட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே டேக் கொடுத்துருக்கோம். புதுசா இணையறவங்க மட்டும் ஸ்டேஜுக்கு வாங்க. சக்திவேல், பாலையா, பத்மநாபன், கொஞ்சம் வேகமா வருவோம். ஒரே சைடுல ஏறி இறங்குங்க. ரித்திக், ஸ்ரீசரண், பூபாலன், வெங்கடேச பிரசன்னா, ராஜேந்திர கலக்கியன், ராஜேஸ்வரி, Arun Prasad, Hariharan, CR Parthiban, Saravanan, K Saravanan, RR Venkatesh, Ravikumar, Thennarasu, C Vijayakumar, Jeevitha, V Murali, Kamarajan, Hariharan, Balamurugan, Damodaran, KR Perumal, R Loganathan, N மோகன், S Bosco, Venkateswaraj, Gopinath, Vasantha Krishnan, Thirukkaram, Balamurugan Mariappan, Srikanth. காங்கிரஸ்ல இருந்து இணைந்திருக்கும் பிரபு, டிஎம்கேல இருந்து பிரபு, காங்கிரஸ்ல இருந்து செந்தில்குமார், லவன், வெங்கடேச பிரசாத், திருவள்ளூர்.
அம்மா, தயவுசெய்து எல்லாரும் கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ளீஸ். தலைவர் போகணும், உட்காருங்க. அது ப்ளீஸ் ப்ளீஸ் உட்காருங்க.
Tiruvallur bar president P Murali.
பண்ணிக்கோ, எக்ஸ்சேஞ்ச் பண்ணு.
சார், தேசிய கீதம் முடிஞ்ச பிறகு அனுப்பணும்.
எல்லாம் கேபிள் கொடுத்தலா? அப்படியே விடு, அப்படியே விடு, நான் பாத்துக்கிறேன். பாண்டியா, மைக்ல ஜாயின் பண்ணிக்கோ பாண்டியா, அப்படியே போயிட்டு. புரியுதா நான் சொல்றது?
சார், ஐடி கார்டு இருக்கவங்க, நேம் ரெஜிஸ்டர் பண்ணவங்க மட்டும் வாங்க. சார், ஓட் ஆஃப் thanks இருக்கு, தேசிய கீதம் இருக்கு, அதுக்கப்புறம் தான் மதிய உணவு. மோகன சுந்தரராஜன் வெங்கடேசன் எம்பிஏ இருக்கு. அபிலேஷ்.